வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சென்னை தெற்கு மேற்கு மாவட்டம் சைதை மேற்கு பகுதி சார்பாக சென்னை சைதாப்பேட்டை மேற்கு ஜோன்ஸ் ரோடு பழைய பஸ் நிலையம் அருகில் ரூபாய் மூன்று புள்ளி இருபது லட்சம் செலவில் எழுபத்தி ஆறு அடி உயரம் கொண்ட புதிய கொடி கம்பத்தை நிர்மாணித்து கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சாரதி நகர் ஜி அப்பு தலைமையிலும் பகுதி செயலாளர் சைதை எம் சுகுமார் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த கொடியேற்றம் விழா நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் விருகை வி என் ரவி கல்வெட்டை திறந்து வைத்து கொடியேற்றினார். மேலும் இந்நிகழ்ச்சியில் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வட்ட தெற்கு செயலாளர் என் ஆர் ஜோசப், நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது வட்ட வடக்கு செயலாளர் சண்முகம் ஆகியோர் இணைந்து நன்றியுரை வழங்கினர். நிகழ்ச்சியில் மாவட்ட பகுதி வட்ட நிர்வாகிகள், இளைஞர் பாசறை, மகளிரணி மற்றும் பிற அணியினர் கலந்து கொண்டனர்.